Hi friends, welcome to my VAAZHKAI. இன்றைக்கி செம ஃப்ளஃபி அண்ட் ஸ்பாஞ்சியாக ஜாப்பனீஸ் சீஸ் கேக் செய்யலாமா? இது எல்லாருமே ஈஸியாக செஞ்சிடலாம். இதோட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த கேக் செய்ய நான் 4 முட்டை எடுத்திருக்கேன். அந்த முட்டையோட வெள்ளையும் மஞ்சள் கருவியும் தனித்தனியாக பிரித்து அதை சைடில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு ட்ரே இல்லைன்னா பெரிய பாத்திரத்தில் சுடுதண்ணி ஊற்றி வச்சுட்டு அதில் ஹீட் தாங்குற மாதிரி இன்னொரு ஸ்ட்ராங்கான பவுலையும் வச்சுக்கணும். இது செய்ய முக்கியமான ஒன்றே இந்த க்ரீம் சீஸ் தான். இதிலிருந்து 180 கிராம்ஸ்க்கு எடுத்திருக்கேன். க்ரீம் சீஸ் எந்த அளவுக்கு சேர்த்துறோமோ டேஸ்ட்டும் அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பட்டர், 1/4 கப் பாலும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். ஆனால் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா க்ரீமியாக ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இந்த ஹீட்டான வாட்டர் மேலே வச்சு பண்ணுறதால உடனே எல்லாமே சேர்ந்து சூப்பராக ரெடி ஆகிடும். ஃபைனலாக இந்த மாதிரி க்ரீமியாக வந்ததும் பவுலை சுடுதண்ணிலேருந்து எடுத்துட்டு அதில் நம்ம ஆல்ரெடி செப்பரேட்டாக எடுத்து வச்சு 4 முட்டையோட மஞ்சள் கருவை மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த பவுல் பத்தாததுனால வேறு பவுலை மாற்றி வச்சுக்கிட்டேன். நீங்கள் செய்யும் போது ஸ்டார்டிங்லேயே பெரிய பவுலாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ண பேட்டரில் 3/4 கப் மைதா மாவையும் சேர்த்து கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறம் இனி முட்டை வெள்ளைக்கருவை பீட் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். 1 டீஸ்பூன் லெமன் ஜூஸை ஊற்றிட்டு ஹேண்ட் மிக்சர் வச்சு லோ ஸ்பீட்லேயே பீட் பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. நல்லா நுர பொங்கி வரும்போது ஒரு 6 டேபிள் ஸ்பூன் சுகரை 3 பேட்சாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி பீட் பண்ணுங்கள். பீட் பண்ணும்போது நல்லா சுற்றி சுற்றி தொடர்ந்து பீட் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு 3 செகண்ட் பீட் பண்ணாமல் கேப் விட்டாலும் மறுபடியும் பீட் பண்ணும்போது லிக்விட் மாதிரி ஆகிடும். ஸோ ரொம்பவே கேர்ஃபுல்லாக பீட் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்டிஃபான பீக் வர்ற வரைக்குமே பீட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் அதிலிருந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்ச பேட்டரில் சேர்த்தி கொஞ்சம் பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் பேலன்ஸ் இருக்க பீட் பண்ண எக் ஒயிட்டோடையே சேர்த்து ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். சுற்றியும் எடுத்துகிட்டு நடுவில் ஒரு கோடு இந்த மாதிரி கட் அண்ட் ஃபோல்டு மெத்தட்லேயே ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கணும். இதை சாஃப்டாக மிக்ஸ் பண்ணால் கேக்கும் சாஃப்டாக வரும். ரொம்பவே கிண்டி எடுக்காமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கோங்க. அப்புறம் கேக் ரெடி பண்ணுற பாத்திரத்துலேயே கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு பேக்கிங் பேப்பரையும் செட் பண்ணிக்கோங்க. அதில் நம்ம ரெடி பண்ண கேக் பேட்டரையும் ஊற்றிட்டு ஏர் பபிள்ஸ் ரிலீஸ் ஆக லைட்டாக டேப் பண்ணிவிட்டு டூத் பிக்கை வச்சு நாலா பக்கமும் சுற்றி கோடு ரவுண்டுன்னு எல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. இதை நம்ம ஸ்ட்ரைட்டாக ஓவனில் வைக்கக்கூடாது. ஒரு ட்ரேயில் கொஞ்சமாக ஹாட் வாட்டர் ஊற்றிட்டு அதுக்குள்ளே தான் நம்ம ரெடி பண்ண கேக் ட்ரேயை வச்சு வைக்கணும். நான் ஆல்ரெடி ஓவனை 160 டிகிரி செல்சியஸ்க்கு 10 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணியிருந்தேன். அதில் கேக் ட்ரேயும் வச்சுட்டு ஃபஸ்ட்டு 160 டிகிரி செல்சியஸ்க்கு 20 மினிட்ஸ் வைக்கணும். அது ஆஃப் ஆனதும் ஒரு 5 செகண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு எகைன் டெம்பரேச்சர் செட் பண்ணணும். இந்த ஸ்டேஜ்லேயே கேக் மேலே கலர் அழகாக சேஞ்ச் ஆகிருக்கும். 5 செகண்ட்லேயே க்ளோஸ் பண்ணிவிட்டு 110 டிகிரி செல்சியஸ்க்கு 60 மினிட்ஸ் வச்சுக்கோங்க. 60 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம சூப்பர் சாஃப்டான ஜாப்பனீஸ் சீஸ் கேக் ரெடி. மேலே கோல்டன் ப்ரௌன் கலரில் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது.
வெளியே எடுத்த கொஞ்ச நேரத்துலேயே தட்டுக்கு மாற்றிட்டு பட்டர் பேப்பர்லாம் ரிமூவ் பண்ணி வச்சிட்டேன். இதை கட் பண்ணும் போது நீங்களே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. நல்லா புசு புசுன்னு அவ்வளோ பஞ்சு போல் இருக்குது. வாயில் வச்ச உடனே கரையிற அளவுக்கு அவ்வளோ சூப்பராக செஞ்சாச்சு. இது நார்மல் கேக்கு விடவே ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இது வரைக்கும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணது இல்லைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராக செஞ்சாச்சு, ஹாப்பியாக சாப்பிட்டாச்சு. நீங்களும் இதே மாதிரி சூப்பராக செஞ்சு ஹாப்பியாக சாப்பிடுங்க.